Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இன்னொரு பதிவு என்ன, அன்னதானம். அன்னதானத்தை பத்தி ஒரு அழகான ஒரு கதை. துர்வாச முனிவர் நம்ம பூண்டி பக்கம் நடந்து வந்துட்டு இருக்கார். அவருக்கு கலப்பு, ரெஸ்ட் எடுக்கிறார், சாப்பிடுறார், எல்லாத்தையும் முடிச்சுட்டு மறுநாளைக்கு தையம்மாவாசை. தையம்மாவாசை புண்ணிய தினம். நம்ம பித்ருக்களுக்கு காரியம் செய்யணும், தர்ப்பணம் பண்ணணும், திதி இருந்தா திதி கொடுக்கணும். இவருக்கு யோஜனை வருது. அப்படியே அந்த பூண்டியோடையே நகர்ந்து பூந்தோட்டத்துக்கு வரார். அப்போ காலம்பரையே, விடியற் காலம்பரையே எழுந்து ஹோமம் கீமம் பண்றார். ஒரு பெரிய நல்ல ஸ்பேஷியஸான ஒரு தோட்டம், பக்கத்துல ஆறு, இதெல்லாம் கேட்கணுமா, நன்னா இயற்கை எழில் கொஞ்சற இடமா இருக்கு. அவர் ஹோமத்தெல்லாம் பண்றார், திதி தர்ப்பணம்லாம் பண்றார். இதை எல்லாத்தையும் முடிச்சு நிவேதனம் பண்ணி காக்காய்க்கு சாதம் வைக்கிறார். சாதம் வைக்கணுங்கும்போது சாதத்தை வைக்கிறார். சாதத்தை வைக்கும்போது ஒரு காக்கா பறந்து வந்ததுன்னா ஒரு கொத்து கொத்துறதுக்கு முன்னாடி தன்னுடைய உற்றார் உறவினர் எல்லாரையும் கூப்பிடும். கா கா கான்னு கரையும். அதோட பாஷையில கூவி கரைஞ்சு அவ எல்லாரையும் ஒரு 15-25 காக்கா அழைச்சு வந்ததுக்கு அப்புறம்தான் அது சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சுட்டு இருக்கும் போதே அடுத்த ஊர்ல இருந்தெல்லாம் சில காக்காலாம் வேகமா பறந்து வருது. பறந்து வந்த உடனே அதுல ஒரு காக்கா தன்னோட குஞ்சுகளுக்காக நிறைய கொத்தி இங்க ஸ்டோர் பண்ணிட்டு பறந்துட்டு இருக்கு வேகமா. அப்போ துர்வாச முனிவர் பித்ரு கடன் காக்காய்க்கு சாதம் வச்சாச்சு. அப்போ வேற ஒரு முனிவர் அந்த வேற ஒரு இடத்த கிராஸ் பண்றார். அந்த காக்கா பறந்துட்டு இருக்கிற அந்த ஏரியால அந்த காக்கானோட அழகுல இருந்து 2-3 பருக்க சாதம் அவருடைய துறவி அவரு சிவனடியார் திருவோட்டுல வந்து விழுந்துடுறது. அந்த 2-3 பருக்க சாதம் அதையும் அவரை கலந்து அன்னைக்கு வசூலானதை பிக்ஷாவா சாப்பிடுறார். அந்த அன்னம் உள்ளர போயிடுறது. அந்த அன்னம் உள்ளர போயிடுறது. அவர் போயிட்டார், போயின்னு இருக்கார். போயின்னு இருந்த உடனே அந்த காக்கா அதுக்கு மேல இந்த சாதம் விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த ஏரியாக்கு இறத இட போறது தன்னோட குஞ்சுகள் குழந்தைகளுக்கு.
இப்போ இதெல்லாத்தையும் மேலே இருந்து பார்த்துட்டு இருக்கா. இந்த இவர் செஞ்ச பித்ருக்காரியம், காக்கா எடுத்துட்டு போறது, காக்கா கொத்திண்டு போறதுல ஒரு 4 பருக்கை கீழே விழறது. அந்த பருக்கை கீழே விழுந்த உடனே அதை இன்னொருத்தர் சாப்பிட்றார். அவருக்கு மனசு என்ன ஆறுது, ஒரு மாதிரி மகிழ்ச்சியோட தான் சாப்பிடுறார். இருந்தாலும் ஒரு சஞ்சலம், ஏ இப்படி அப்படின்னு பார்க்கும்போதே அவர் சொல்றார், இந்த காக்காவு தான் அந்த இடம் மாறி ஒரு திருக்கழியூர் அப்படின்னு அந்த ஒரு இடத்துக்கு, அந்த இவா இடத்துல இருந்து அவா இடத்துக்கு போறது. அந்த இடத்துல பார்த்தேன்னா நம்ம வைகுண்டத்தோட இடம் அது. அந்த இடத்துல போய் அந்த காக்கா அந்த 2 பருக்க போட்டு இல்லையோ அந்த திருவோட்டுல, அந்த காக்காவை சொர்க்கத்துக்கு போயிடுறது சிவகணங்கள் ஆட. எல்லா கணங்களும் சிவகணங்களும் ஆச்சரியமா பாக்குறது. இது போன ஜென்மால என்ன பண்ணிட்டு அப்படின்னு பார்த்தா அதோட கணக்குல அன்னதானம் பண்ணின கணக்கு இருக்கு. அந்த காக்கா அன்னதானம் பண்ணி 2-3 பருக்கை கீழே விழுந்தது. அது ஒருத்தர் சிவனடியார் தான் சாப்பிடுறார், அவரோட திருவோட்டுல விழருது. இந்த காக்காவோட கணக்கு வாழ்நாள் கணக்கு முடிஞ்சு போறது. அது அந்த அவாளோட எல்லைக்கு நேரம் வருது. மேல அப்படியே விமானத்துல ஜம்முன்னு போயின்னு இருக்க அந்த காக்கா. இந்த காக்காவோட கணக்கை எடுத்து பார்த்தா அந்த சிவகணங்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போறது. எப்படி என்னமா இந்த காக்கா நம்ம கூட வந்தது, அதுக்கு ஒரு பேர் வச்சு சிவகணங்கள் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு அவளுக்கு ஈக்குவலா உட்காத்தி வைக்கிறான். எல்லாம் வாயடிச்சு போய் நிக்கிறது. அப்படி என்ன செஞ்சது இந்த காக்கா அப்படின்னு அன்னதானம் பண்ணிருக்கு. தான் குழந்தைகளுக்காக எடுத்துன்னு வந்த அன்னத்திலேருந்து ஒரு 4 பருக்கை கீழே விழுந்தது. அந்த 4 பருக்கை யாருக்கிட்ட கீழே விழுந்ததுன்னா ஒரு சிவனடியாருக்கு. அந்த சிவனடியார் அதை சாப்பிட்டு சந்தோஷமாறார். அதனால இந்த காக்கா கடைசி காலம் முடிஞ்ச உடனே அது அங்க போய் விழருது. அந்த சில பருக்கை, அந்த சில பருக்கைக்கே இவ்வளவு மகிமை, அன்னதானம் செஞ்ச மகிமை அப்படின்னா, நீ மனசு உவந்து சந்தோஷமா யாருக்கான நீ கொடுத்து பார்த்தேன்னா உனக்கு அதுக்கு என்ன வேல்யூ இருக்கும். நாம இங்கதான் யோசிக்கணும். வாசல்ல போ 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 அப்படின்னு கொல்லையில இருந்துட்டே வாசல்ல யார் இருந்தாலும் இப்படி விரட்டுவா, கைய காட்டுவா. தன்னோட குஞ்சுக்காக அன்னம் தேடி வந்து அந்த அன்னம் மிஸ் ஆன உடனே அதுக்கும் இல்லை சளைக்கல, கவலைப்பட்டு உட்காரல, அடுத்த ஏரியாவுக்கு போயிட்டு இறந்த இடம். ஆனா அந்த பழைய காக்கா கிட்ட சண்டை போட்டு என்னமோ வாங்கிட்டு அது வாயில இருக்கிற அன்னத்தை புடுங்கிடுது. புடுங்கின அந்த காக்கா அந்த இப்படிப்பட்ட ஒரு முக்தியா அப்படின்னு அங்க இருக்கிற லோகத்துல சிவகணங்கள்லாம் ஆச்சரியப்படுறது. அந்த சிவபெருமான் சிரிச்சுண்டே சொல்றார், காகம் தன்னோட மூக்குனால கொத்தி விழுந்த அந்த சோத்து பருக்கைய உண்டதுனால அது அன்னதானம் செஞ்ச தகுதி ஆயிடுறதுக்கு அது ஒரு சிவ அடியார் சாப்பிடுறார். இந்த தகுதி வரணும்னா நீ ஏதான ஒரு அன்னதானம் பண்ணணும் உன்னோட லைஃப்லங்கிறது தெரியறதா இந்த கதையிலேருந்து? அதை எப்படி பண்ணணும்? சிரிச்சுண்டே அன்பொழுக பண்ணினா அதுக்கு எவ்வளவு பெரிய பலன்னு நான் சொல்ல தேவையில்லை. இந்த மாதிரி தான் நாம நமக்கான புண்ணிய பலனை கணக்க சேர்த்து கொள்ளணும். நம்ம இந்த சைக்கிள் மாட்டிக்கிறோம் இல்லையா, பிறப்பு சுழற்சியில மாட்டிக்காம இருக்கணும்னா இனிமே எனக்கு பிறவி வேண்டாம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன புண்ணியங்கள் எப்போதும் உங்க கணக்கு வளர்த்துக்கிட்டே இருக்கணும். குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தாச்சு, இத்தனை கோடி கோடியா சொத்து சேர்க்கணும்னு நினைக்காம அவளை இஷ்டத்துக்கு அவளை தனியா விட்டு நாம தனியா நம்ம வேலையை பார்த்துண்டு புண்ணிய கணக்கை சேர்த்துக்கிண்டு சந்தோஷமா இருந்துட்டு போகணும். இந்த கலியில ஏதோ நம்ம செய்யறவாளோட சேர்ந்தா பஜனை கேட்க போறோமா, அங்க கேட்கணும். பஜனைக்கு ஏதானு ஹெல்ப் பண்ணணுமா, ஹெல்ப் பண்ணணும். எல்லா விதமான கைங்கரியங்களும் செஞ்சு நமக்கான புண்ணிய கணக்கை ஒசத்திக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை மனம் உவந்து செஞ்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெரிய விசேஷம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.